மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 42. கலந்தாலோசித்தல். ஆயத்து 1 முதல் 25 வரை. ஹா மீம். பயபக்தியாளர்களுக்கு இது உயிரளிக்கக்கூடியது. ஐன் சீன் காஃப். ஞானம் கற்பிக்கப்பட்டவர்களுக்கும் தூய்மையானவனை போற்றுபவர்களுக்கும் அடக்கத்தை பேணுபவர்களுக்கும் இது நேர் வழியாகும். இவ்விதமாகவே அல்லாஹ் உமக்கும் உமக்கு முன் இருந்தவர்களுக்கும் வஹி உள் உணர்வு அருள்கின்றான். அவனே மிகைத்தவன், ஞானமிக்கோன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே. மேலும் அவன் மிகவும் உயர்ந்தவன், மகத்தானவன். மேலுள்ள வானங்கள் பிளந்து விடலாம். ஆனால் வானவர்கள் தங்களுடைய இறைவனின் புகழைக் கொண்டு அவன் தூய்மையை போற்றி உலகில் உள்ளவர்களுக்காக மன்னிப்பு தேடுகின்றனர். அறிந்து கொள்க, நிச்சயமாக அல்லாவே மிகவும் மன்னிப்பவன், மிக்க அருளுடையவன். அவனையன்றி பாதுகாவலர்களை எடுத்துக்கொண்டார்களே, அவர்களை அல்லாஹ் கவனித்தவனாகவே இருக்கின்றான். நீர் அவர்கள் மீது பொறுப்பாளர் அல்லர். அவ்வாறே தலைநகரங்களுக்கும் அதனை சுற்றியுள்ளவர்களுக்கும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் எந்தவித சந்தேகமுமின்றி ஒன்று சேர்க்கப்படும் நாளை பற்றி அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவும் அரபி மூலத்திலான இந்த குரானை நாம் உமக்கு வஹி அறிவிக்கின்றோம். ஒரு கூட்டம் சொர்க்கத்திலும் ஒரு கூட்டம் நரகிலும் இருக்கும். அல்லாஹ் நாடியிருந்தால் நிச்சயமாக அவர்களை அவன் ஒரே சமுதாயமாக ஆக்கியிருப்பான். எனினும் அவன் தான் நாடியவர்களை தன்னுடைய அருளில் நுழைவிப்பான். அநியாயக்காரர்களுக்கு பாதுகாவலர்களோ உதவி புரிபவர்களோ இல்லை. அவர்கள் அல்லாவை அன்றி பாதுகாவலர்களை எடுத்துக்கொண்டார்களா? ஆனால் அல்லாவோ அவன்தான் பாதுகாவலனாக இருக்கின்றான்.
அவனே இறந்தோரை உயிர்ப்பிக்கின்றான். அவனே யாவற்றின் மீதும் ஆற்றலுடையவன். நீங்கள் எந்த விஷயத்தில் கருத்து வேற்றுமை கொண்டிருக்கிறீர்களோ அதன் தீர்ப்பு அல்லாஹ்விடமே இருக்கிறது. அவன்தான் அல்லாஹ், என்னுடைய இறைவன். அவன் மீதே நான் பொறுப்பேற்படுத்துகின்றேன். அன்றியும் அவன் பக்கமே நான் திரும்புகின்றேன். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் அவனே. உங்களுக்காக உங்களில் இருந்தே துணை புரிபவர்களையும் கால்நடைகளிலிருந்து அவற்றின் இனங்களை படைத்து அதை கொண்டு உங்களை பரவச் செய்கின்றான். அவனை போன்று எதுவும் இல்லை. அவன்தான் செவியேற்பவன், பார்ப்பவன். வானங்களுடையவும் பூமியினுடைய சாவிகள் அவனிடமே இருக்கின்றன. தான் நாடியவர்களுக்கு அவனே வசதிகளை பெருகும்படி செய்கின்றான், சுருக்கியும் விடுகின்றான். நிச்சயமாக அவன் எல்லா பொருட்களையும் நன்கு அறிந்தவன். நூஹுக்கு எதனை அவன் உபதேசித்தானோ அதனையே உங்களுக்கும் அவன் வாழ்க்கையாக்கி இருக்கின்றான். ஆகவே நாம் உமக்கு அறிவிப்பதும் இப்ராஹீமுக்கும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் நாம் அறிவித்ததும் என்னவென்றால், நீங்கள் நேர் வழியில் நிலைத்திருங்கள், நீங்கள் அதில் பிரிந்தும் விடாதீர்கள் என்பதே. நியாயத்தை வெறுப்போரை நீங்கள் எதன் பக்கம் அழைக்கின்றீர்களோ அது அவர்களுக்கு பெரும் சுமையாக தெரிகிறது. தான் நாடியவர்களை அல்லாஹ் தன்பால் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றான். தன்னை முன்னோக்குபவரை அவன் தன்பால் நேர்வழி காட்டுகின்றான். அவர்கள் தங்களிடம் தெளிவான விளக்கம் வந்த பின்னர் தங்களுக்கிடையேயுள்ள பொறாமையின் காரணமாகவே அன்றி அவர்கள் பிரிந்து போகவில்லை. ஒரு குறிப்பிட்ட தவணையில் என்று உம்முடைய இறைவனின் வாக்கு முன்னரே ஏற்பட்டிருக்காவிடின் அவர்களுக்கிடையே நிச்சயமாக தீர்ப்பளிக்கப்பட்டே இருக்கும். அன்றியும் அவர்களுக்கு பின்னர் யார் வேதங்களுக்கு வாரிசாக்கப்பட்டார்களோ நிச்சயமாக அவர்களும் இதில் பெரும் சந்தேகத்தில் இருக்கின்றனர். எனவே நீர் அழைத்துக் கொண்டே இருப்பீராக.
மேலும் நீர் ஏவப்பட்ட பிரகாரம் உறுதியுடன் நிற்பீராக. அவர்களுடைய மன இச்சைகளை நீர் பின்பற்றாதீர். இன்னும் அல்லாஹ் இறக்கி வைத்த வேதங்களை நான் நம்புகிறேன். அன்றியும் உங்களிடையே நீதி வழங்கும்படியும் நான் ஏவப்பட்டுள்ளேன். அல்லாவே எங்கள் இறைவனாவான். அவனே உங்களுடைய இறைவனும் ஆவான். எங்கள் செயல்கள் எங்களுக்கு, உங்கள் செயல்கள் உங்களுக்கு. எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே தர்க்கம் வேண்டாம். அல்லாஹ் நம்மிடையே ஒன்று சேர்ப்பான். அவன் பாலே நாம் மீண்டு செல்ல வேண்டியிருக்கிறது என்றும் கூறுவீராக. எவர்கள் அல்லாவை ஒப்புக்கொண்டதன் பின் அவனை பற்றி தர்க்கித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய தர்க்கம் அவர்களுடைய இறைவனிடத்தில் பயனற்றதாகும். அதனால் அவர்கள் மீது கோபம் ஏற்பட்டு கடினமான வேதனையும் அவர்களுக்கு உண்டாகும். அல்லாதான் இவ்வேதத்தை நீதியையும் உண்மையையும் கொண்டு இறக்கி அருளினான். இன்னும் அவ்வேளை சமீபமாக இருக்கிறது என்பதை நீர் அறிவீரோ? அதன் மேல் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் அதை பற்றி அவசரப்படுகின்றனர். ஆனால் நம்பிக்கை கொண்டவர்கள் அதனை பயப்படுகிறார்கள். நிச்சயமாக அது உண்மையே என்பதை அவர்கள் அறிகின்றார்கள். அறிந்து கொள்க, அவ்வேளை குறித்து எவர்கள் வீண் வாதம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நெடிய வழிகேட்டிலேயே இருக்கின்றார்கள். அல்லாஹ் தன் அடியார்கள் பால் அன்பு மிக்கவனாக இருக்கின்றான். தான் நாடியவர்களுக்கு தேவைகளை அளிக்கின்றான். அவனே வலிமை மிக்கவன், மிகைத்தவன். எவர் மறுமையின் விளைச்சலை விரும்புகின்றாரோ அவருடைய விளைச்சலை நாம் அவருக்காக அதிகப்படுத்துவோம். எவர் இவ்வுலகின் விளைச்சலை மட்டும் விரும்புகின்றாரோ அவருக்கு நாம் அதிலிருந்து ஓரளவு கொடுக்கின்றோம். எனினும் அவருக்கு மறுமையில் யாதொரு பங்கும் இல்லை. அல்லது அல்லாஹ் அனுமதிக்காததை வாழ்க்கையாக்கி வைக்கக்கூடிய அவனுக்கு இணையானவைகள் அவர்களுக்கு இருக்கின்றனவா? மேலும் தீர்ப்பு பற்றிய வாக்கு இல்லாதிருப்பின் அவர்களுக்கிடையே முடிவு செய்யப்பட்டே இருக்கும். நிச்சயமாக அநியாயக்காரர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு.
அநியாயக்காரர்கள் தாங்கள் சம்பாதித்ததை பற்றி பயந்து கொண்டிருந்திருப்பதை நீர் பார்ப்பீர். ஆனால் அது அவர்கள் மீது நிகழவே செய்யும். ஆனால் எவர் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்கள் ஸ்வர்க்க பூங்காவனங்களில் இருப்பார்கள். அவர்கள் விரும்பியது அவர்களுடைய இறைவனிடம் கிடைக்கும். அதுவே பெரும் பாக்கியமாகும். நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்து வரும் தன் அடியார்களுக்கு அல்லாஹ் நற்செய்தி கூறுவதும் இதுவே. நீர் கூறும் உறவினர்கள் மீது அன்பு கொள்வதைத் தவிர இதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியையும் கேட்கவில்லை. அன்றியும் எவர் ஒரு நன்மை செய்கின்றாரோ அவருக்கு நாம் அதில் பின்னும் நன்மையை அதிகமாக்குவோம். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நன்றியை ஏற்றுக்கொள்பவனாகவும் இருக்கின்றான். அல்லது அவர்கள் அவர் அல்லாவின் மீது பொய்யை இட்டுக்கட்டி கூறுகிறார் என்று சொல்கிறார்களா? அல்லாஹ் நாடினால் அவன் உம் இதயத்தின் மீது முத்திரையிட்டு இருப்பான். அன்றியும் அல்லாஹ் பொய்யை அழித்து தன் அத்தாட்சியைக் கொண்டு உண்மையை உறுதிப்படுத்துகின்றான். நிச்சயமாக நெஞ்சங்களில் இருப்பதை அவன் மிக அறிந்தவன். அவன் தன் அடியார்களின் மனம் திருந்துதலை ஏற்றுக்கொள்கின்றான், குற்றங்களை மன்னிக்கின்றான். இன்னும் நீங்கள் செய்வதை அவன் நன்கு அறிகின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.